السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபுஹ் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்திருக்கின்றோம். வல்ல ரஹ்மானுக்கு வான்பொருள் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹ் நம்மின் பாவங்களையும் தொழுதுவிட்டு செல்லக்கூடிய நம் சகோதரர்கள், வெளியில் இருக்கக்கூடிய தாய் மக்கள் சகோதரர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. நம்மையெல்லாம் அல்லாஹ் கண்ணியத்தோடு வாழச் செய்வானாக, கண்ணியத்தோடு மரணிக்க செய்வானாக, கண்ணியமான பதவியை அல்லாஹ் நம்மையெல்லாம் அமரச் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நிறைவான வாழ்வையும் வல்லரமானே நீ தந்தருள் புரிவாயாக. ரஜபலையும் ஷஅபானிலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. ரமலானை அடையக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் எண்ணங்கள் போல் வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. உயர்வான எண்ணங்களையும் நீ தந்தருள் புரிவாயாக. கெட்ட எண்ணங்கள் யா அல்லாஹ் அடுத்தவர்களை பற்றி தப்பான எண்ணங்கள் கொள்வதற்கும் எங்களையும் எங்களுடைய சந்ததியினர்களையும் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தாய் மக்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் வேண்டுமோ அத்தனை தேவைகளையும் நீ நிறைவு செய்து தந்தருள் புரிவாயாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானை நோக்கி ஓடுவோம், ரமலானை நோக்கி ஓடுவோம். இப்போ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நுழையாம என்ன செய்வோம்? ரமலானை நோக்கி நாம ஓடுவோம். ரமலான் பக்கம் விரைந்து செல்வோம். அல்லாஹ் சொல்வது மாதிரி, எப்பா பாவமன்னிப்பு தேட என்னிடத்தில் ஓடி வாருங்கள், பாவமன்னிப்பு தேடுவதற்கு என்னிடத்தில் விரைந்து வாருங்கள். அதை மாதிரிதான் ரமலானை நோக்கி நாம் செல்வோம். வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் ரமலானை நோக்கி நாம் செல்வோம், பயணிப்போம். அதுதான் இந்த காலகட்டத்திற்கு நம் சிறந்தது. ஏன் தெரியுமா இந்த துவா ஏன் ஓதணும் தெரியுமா? அல்லாஹும் பாரிக்கலனா ஃபி ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ஷஅபானிலேயும் ரஜபிலையும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. அதை இப்ப நம்ம புரிஞ்சிருப்போம் ஏன் ஓத சொன்னாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு.
சென்ற வர சென்ற வருஷம் வரையிலும் நம்ம புரிந்தமோ புரியலையோ, ஆனால் சென்ற வருஷம் என்ன செஞ்சிருப்போம், ஏன் ஓத சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் புரிந்திருப்போம். எங்களை ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தான் அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொல்றான், ரசூலுல்லாஹ் கேட்க சொல்றாங்க, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தான். ஏன்னு கேட்டா இப்ப எல்லாருமே பொருளாதாரத்துல கொஞ்சம் தாழ்ந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பெரும்பெருசு பணக்காரர்கள் கூட, செல்வந்த செல்வந்தர்களாக இருந்தவர்கள் கூட கொஞ்சம் பொருளாதாரத்தில் அப்படி இப்படிமாகத்தான் இருக்குகின்றது. அதனால தான் ரஜபலிக்கும் ஷாபானின் பரக்கத்தை நீங்கள் கேளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த விஷயம் அதுதான். வாழ்க்கையில நம்மளுடைய வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய வாழ்ந்த காலத்துல நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, நாங்க இப்படிப்பட்ட ஒரு காலத்தை, எனக்கு எண்பது வயசு ஆனதுச்சா, இப்படிப்பட்ட ஒரு காலத்தை எங்க இப்படிப்பட்ட நாங்க சந்தித்ததே கிடையாது. வறுமையை சந்தித்திருக்கிறோம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நோயை நாங்கள் சந்தித்தது கிடையாது. அவங்க பேசுறாங்க. ஆனால் பள்ளிவாசல் கூட்டப்பட்டது நாற்பது நாட்கள் வரலாறில் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை விட ஒரு மோசமான காலத்தை சென்ற வருடம் நாம என்ன செஞ்சோம், சந்தித்தோம். மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விடக்கூடாது. அதனால தான் ரமலானை நோக்கி நீங்கள் பயணிங்கள். உங்களுடைய சிந்தனைகளை திருப்ப வேண்டாம். எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, நீங்க இப்ப சிந்தனை கூட எங்க இருக்கணும், ரமலான் நோக்கி ஓட வேணும். சென்ற வருடம் போன்று அல்லாஹ் எங்களுக்கு ஜும்மா இல்லாமல் ஆக்கிவிடாதே. சென்ற வருடம் போன்று எங்களுக்கு ரமலானை நாங்கள் பகிரங்கமாக தொழாமல் எங்களை நீ ஆக்கிவிடாதே. சென்ற வருடம் போன்று பராத்து இரவை கூட நம்மளால் அடைய முடியவில்லை. வருஷ வருஷம் ஒவ்வொரு கபருக்காக செல்வோம். சென்ற வருடம் போக முடிஞ்சா, சென்ற வருடம் நம்மளால் செல்ல முடிஞ்சா, எவ்வளவு பெரிய ஒரு பிரம்மா, எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா அதுக்கு கூட நம்மளால செல்ல முடியல. அதனால தான் ரமலானை நோக்கி நாம் பயணிப்போம். அல்லாஹும் பாரிக்கலனா ஃபி ரஜப வ ஷஅபான், அதிகமாக கேளுங்க. அதுக்காண்டிக்கு தான் இந்த துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும் பாரிக்கலனா ஃபி ரஜப வ ஷஅபான். சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நீங்க சொல்லுங்க. ஏன் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தை நம்ம சந்திச்சோம். ஜனாசா தொழுகையில கூட சொந்த பந்தம், உறவுக்காரன், அண்ணன் தம்பி என்னுடைய ஜனாசா தொழுகையில கூட கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. தகப்பனுடைய ஜனாசா தொழுகையில் மகன் கலந்து கொள்ள முடியவில்லை, ஏற்படுத்தா இல்லையா? மகனுடைய ஜனாசா தொழுகையில் தகப்பனால் கலந்து கொள்ள முடியவில்லை, பிள்ளைகள் கலந்து கொள்ள முடியவில்லை. எவ்வளவு பெரிய ஒரு சோதனையை நாம் சந்தித்தோம் என்பதை இந்த சமூகம் மறந்துவிடக் கூடாது, நம் ஊர் மக்கள் மறந்துவிடக் கூடாது. அதனால ரமலானை நோக்கி பயணிங்கள். உங்களுடைய சிந்தனைகள் வேறு எதுவும் பக்கம் இருக்கக்கூடாது. ரமலானை நோக்கி பயணிங்கள். நிறைய குர்ஆன் ஓத ஆரம்பிங்கள். அல்லாஹ்விடத்தில் குர்ஆனின் மூலமாக கேளுங்கள், யா அல்லாஹ் ரமலானை நாங்கள் எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும், நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக அடையுமே, அதே போன்று எங்களுக்கு ரமலானை அடையக்கூடிய வாக்கியத்தை தான். ரமலான்ல பெருநா தொழுகை நம்ம எப்படிப்பட்ட ஒரு நிலையில சந்திச்சோம். தொழுகு முடிஞ்சிச்சா?
எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலையை நாம் சந்தித்தோம், எவ்வளவு எவ்வளவு ஒரு அவல நிலையை சந்தித்தோம். தொழ முடியுமா? அப்படி அப்படி இப்படிமா தொழுது ஒரு மன நிம்மதி இல்லாமல் என் வாழ்க்கை நான் இப்படி தொழுதது இல்லை என்று நம்ம சொன்னமே. அதனால தான் சொல்றேன், அதிகமாக ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த துவாவை நம்ம கேட்கணும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான். அடிக்கடி இந்த வார்த்தைகளை என்ன செய்யணும்? நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும், நம் தாய் மக்களுடைய உள்ளத்தில் வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வர வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான். இன்னைக்கு உலமாக்கள் அதிகமாக வலியுறுத்தி வருகிறார்கள். இதை கேளுங்க ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்காம இருந்துடாதீங்க. எங்கடா இதனுடைய மகிமையை சென்ற வருடம் இந்த உம்மத்து புரிந்திருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் நம்ம மறந்து விடக்கூடாது, மீண்டும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. பழமையான காலகட்டத்தில், கொஞ்சம் நூற்றுக்கணக்கான காலகட்டத்திற்கு முன்னால், ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷத்திற்கு முன்னால பள்ளிவாசல் நாற்பது நாட்கள் வாங்கு சொல்லப்படவில்லை, கேள்விப்பட்டு இருக்கிறோம். நாற்பது நாள் வாங்கு சொல்லப்படல, தொழுகை நடக்கல அப்படிங்கிற செய்தி நான் கேள்விப்பட்டோம். ஆனால் நாம வாழ்ந்த காலத்துல அப்படிப்பட்ட ஒரு செய்தி கேள்விப்பட்டோம் இல்லையா? பள்ளிவாசல் வாங்கு சொல்ல முடியாத ஒரு சூழல், பள்ளிவாசல் தொலை வைக்க முடியாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட ஒரு நிலை அல்லாஹ் மீண்டும் தந்து விடாமல் நம்மளையெல்லாம் பாதுகாத்து அருள் புரிவானாக. அதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய் மக்கள், நம்ம இங்கே இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். வேற எந்த குழப்பத்தையும் நோக்கி நீங்கள் ஓட வேண்டாம், நீங்கள் வேற எதையும் பற்றி நீங்கள் ஓட வேண்டாம். நீங்க ஒரு குழப்பத்தை பற்றி போனீங்கன்னா அந்த குழப்பத்துல தான் நிற்கணும், வேற எதுலையும் நிற்க முடியாது. ரமலானை நோக்கி வாருங்கள், ரமலானை நோக்கி விரைந்து வாருங்கள். யா அல்லாஹ், ரமலானை நாங்கள் அதிகம் அதிகம் தர்மம் செய்ய வேண்டும், ரமலானை அமல்கள் செய்ய வேண்டும், ரமலானில் தஹஜ்ஜத் தொழ வேண்டும், ரமலானில் சஹர் செய்ய வேண்டும், ரமலானில் இஃப்தார் நாங்கள் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், ரமலானில் எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் நோன்பு திறக்க வேண்டும் என்ற துஆக்களை எல்லாம் இப்பொழுது நீங்கள் எடுக்க ஆரம்பித்து விடுங்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபிகள் ஆறு மாசத்திற்கு முன்னால் இதை செய்ய ஆரம்பிப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதனால நீங்க ரமலானுக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். நாம் அறுவடை செய்ய வேண்டும், ரமலானில் அறுவடை செய்ய வேண்டும். இப்பொழுது நீங்கள் விதை விதைங்கள், இப்பொழுது நீங்கள் விதை விதைக்க ஆரம்பித்து விடுங்கள். ரமலானில் அறுவடை செய்வதற்கு தயாராகுங்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பரக்கத்து பரக்கத்துங்க, அந்த பரக்கத்தை தான் நம்ம பேசிக்கிட்டு வாரோம். அப்ப அந்த முழுமையான அந்த பரக்கத்தை என்ன செய்யணும், நாம பெற வேண்டும். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு பிஷிர் அப்படின்னு ஒரு சஹாபியோட வீட்டுக்கு வராங்க. அப்துல்லாஹ் இப்னு பிஷிருடைய வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. ஆனா விருந்துக்கு வந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒட்டகத்திற்கு மேல் ஏறுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன தெரியுமா? பரக்கத்துனா என்னன்னு கேட்டா, பொருளாதாரம் அதிகமாக ஆகுவது பரக்கத்தல்ல, லாபங்கள் ஈட்டுவது பெரிய பரக்கத்தல்ல, அந்த குறைந்த பொருள் தான் எல்லாம் இந்த பொருளை பரக்கத்து கொடுன்னு துவா செய்வாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு எப்படி தெரியுமா? நீ எதை கொடுத்திருக்கிறாயோ அந்த பொருளின் பரக்கத்தை செய். ரசூலுல்லாஹ் வாகனத்தின் மீது ஏறிட்டாங்க. அப்துல்லாஹி இப்னு பிஷிர் உடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த சஹாபி வந்து யார் சொல்லலாம், பொதுவா எனக்காண்டி நீங்க துஆ செய்யுங்க. பொதுவாகவே நம்ம யாருக்கு துஆ செய்தாலும் அப்போ சாப்பிட்டு முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்களா, ஃபகால அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். அவர் துஆ செய்ய சொன்னார். எங்க வாகனத்தில் இருக்குகின்ற பொழுது, சாப்பிட்டு வாகனத்தில் இருக்குகின்ற பொழுது ரசூலுல்லாஹிடத்தில் வந்து துஆ செய்ய சொல்றாங்க. மதீனாவிற்கு வந்த நேரத்தில் சஹாபிகள் கஷ்டப்பட்டிருந்தாங்க, வறுமையில் வாடிக்கொண்டிருந்தாங்க, வட்டியில் மிதந்து கொண்டிருந்தாங்க. எப்போ மதீனாவுக்கு வந்த நேரத்தில். ஆனால் ஒரே வருஷத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் எல்லாம் செல்வந்தர்களாக மாற்றினார்கள். காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளை நீ பரக்கத்து செய்வாயாக. நமக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்தான்ல, அதுல அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக அப்படின்னு துஆ செஞ்சாங்க. ஒரு வருஷத்தில் செல்வந்தர்களாக அவர்கள் மாறினார்கள். வரலாறு சொல்லுகிறது, ஹதீஸ் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றது. என் அன்புக்குரியவர்களே, அப்போ அப்துல்லாஹி இப்னு பஷீருக்கு துஆ செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ் இவருடைய ரிஸ்கில நீ பரக்கத்து செய்வாயாக, இவருடைய ரிஸ்கில நீ பரக்கத்து செய்வாயாக. இன்னைக்கு நிறைய செல்வந்தர்கள் உண்மையிலே தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செல்வந்தர்கள் மட்டுமல்ல, சாதாரண மக்கள் முதல் செல்வந்தர்கள் வரையில் இன்னைக்கு தடு தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதனால பரக்கத்தை கேளுங்க இந்த மாசத்துல. அல்லாஹ் பாரிக்கலும் அவர்கள் துஆ செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் யா அல்லாஹ் உன்னுடைய ரிஸ்கில நீ பரக்கத்தை செய்வாயாக, அவருடைய பாவத்தை நீ மன்னித்தருள் புரிவாயாக, வருகமுகம் யா அல்லாஹ் அவருக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக. இதை விட வேற என்ன துஆ வேணும்? இதை விட வேற என்ன துஆ வேணும்? என் அன்புக்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மா இருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பத்து வயசு புள்ள அவங்ககிட்ட வந்து ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. இந்தாங்க யார் ரசூலுல்லாஹ், என் பிள்ளைய வச்சுக்கோங்க, என் பிள்ளைக்காண்டி நீங்க துஆ செய்யுங்க. எப்படி சொல்றாங்க? என் பிள்ளைக்காண்டி நீங்க துஆ செஞ்சாங்க. இப்ப கிடைச்சிருக்க இந்த மாசத்துல நம்ம துஆ செய்யணும், நிறைய துஆ செய்யணும். என்ன அல்லாஹ் ரஜபை எங்களுக்கு பரக்கத்தாக்கு, ஷஅபானை எங்களுக்கு பரக்கத்தாக்கு, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வேற எதையும் நோக்கி நீங்கள் பயணிக்காதீர்கள். என் அன்புக்குரிய சமூகமே, நாம சென்ற வருடம் கொண்டாடிய பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடவில்லை, அதையெல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரமலானை சந்தோஷமாக சந்திக்கவில்லை, அதையெல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வேற எந்த சிந்தனையும் நமக்கு தேவையில்லை. ரமலானை நோக்கி நீங்கள் பயணிங்கள். அப்போ சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு துஆ செஞ்சாங்கன்னா, அல்லாஹ் முகத்திரி மாலஹு வ வலதுஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைத்தஹு. யா அல்லாஹ், அவருக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை நீ பரக்கத்து செய், அவருக்கு கொடுத்த கொடுத்த அந்த செல்வ குழந்தை செல்வத்தின் பரக்கத்து செய், எதையெல்லாம் நீ கொடுக்கிறாயோ அவருக்கு அதில் பரக்கத்து செய். அரசு இருக்கிறாங்களே, அரசர் ரசூலுல்லாஹ்க்கு ஹித்மத்து செய்யக்கூடியவங்க, பணிவிடை செய்யக்கூடியவங்க.
எல்லார் வீட்டிலையும் எல்லார் தோட்டத்திலும் ஒரு விளைச்சல் என்றால், எல்லார் தோட்டத்திலும் வருஷத்திற்கு ஒரு விளைச்சல் என்றால், அரசனுடைய தோட்டத்தில் மட்டும் இரண்டு விளைச்சலாக இருக்குமா வருஷத்துல. காரணம் கேட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக துஆ செஞ்சாங்க. நாம நிறைய இப்போ பரக்கத்துக்காக துஆ செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்ல, குழந்தை செல்வத்துக்கு கேட்டாங்க, பொருளாதாரத்துக்கு கேட்டாங்க. அதனால தான் வரலாறு சொல்கின்றது, நூத்தி இருபது வயதில் நூறு பேர குழந்தைகளை அவர்கள் சந்தித்தார்கள் என்று. அல்லாஹ் நம்மெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அடைய வேண்டும். ரமலானை மகிழ்ச்சிகரமாக அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஷாபானிலும் ரமலான் ஷாபானிலும் ரஜபரையும் அதிகமான முறையில் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. நாம கஷ்டப்படுகணும், வறுமையில் இருக்கணும், எல்லா விதமான வறுமைகளும் ஒழிய வேணும், எல்லா விதமான கஷ்டங்கள் ஒழிய வேணும், பரக்கத்தான வாழ்வை வாழ வேணும். நம் சந்ததியினர்கள், வரக்கூடிய சந்ததியினர்கள், நம் ஊர் மக்கள், நம் தாய் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சிகரமாக வாழ வேணும், அனைவரும் பரக்கத்தை அடைய வேணும். ரமலானை நாம் சந்திக்க வேண்டும். நல்ல முறையில் சந்திப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.